ரெண்டு ராஜாக்கள் ஆறாவது அதிகாரத்துல அங்க எலிசாவை பற்றி சொல்லப்பட்டிருக்கு எலிசாவை பாத்தீங்கன்னா அவர் கூட இருக்கக்கூடியதான ஜனங்கள் இடத்துல அதாவது தீர்க்க தேச புத்திரர்கள் கூட இருப்பாங்க அப்ப இருக்கக்கூடிய இடம் வந்து ரொம்ப டைட்டா இருக்கிறதுனால இடம் இல்லைன்னு ஆகி போயிடுச்சு அப்படிங்கும் போது என்ன சொல்லுவாங்கன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் இடத்தை விஸ்தாரமா பண்றதுக்கு என்ன பண்ணுவோம் மரத்தை வெட்டி அது கொஞ்சம் இடம் உருவாக்கணும்னு கேட்பாங்க அப்போ எலிசா சரி பண்ணுங்க அப்படி பண்ணும்போது மரத்தை வெட்டுறதுக்கு கோடரை தேவை அந்த கோடரை இவங்க என்ன பண்ணாங்க இரவலா வாங்கிட்டு வந்தாங்க கடன் கடநாட்டு அதாவது உனக்கு காயா நான் வெட்டிட்டு திரும்பி தாரேன் அப்படி வாங்கினதான அந்த கோடர் என்ன ஆகி போச்சு தவறி எங்க விழுந்துட்டு ஆற்றுல விழுந்துட்டு ஆற்றுல விழுந்தத அங்க எலிசா வந்து ஏன் எடுக்கணும்னா ஒரு முக்கியமான காரணம் தெய்வ மனுஷர்களுக்கு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விசுவாசிகளுக்கு கிறிஸ்தவர்களுக்கு கடன் இருக்கக்கூடாது அது எங்க வரும் மாசிங்க ரெண்டு ராஜாக்கள் ஆறு அதிகாரம் எங்கே வரும் தேவனுடைய மனுஷன் அது எங்கே விழுந்ததை கேட்டான் அவன் அந்த இடத்தை காண்பித்த போது ஒரு கொம்பை வெட்டி அதை அங்கே எறிந்து அதை அதை அந்த இரும்பை மிதக்க பண்ணி அதை எடுத்துக்கொள் என்றான் அதுக்கு முந்தின வசனம் அந்த விழுந்து விழுறது அந்த ஒருவன் ஒரு உத்திரத்தை வெட்டி விழுந்தவையில் கோடாரி தண்ணீர் விழுந்தது பாருங்க கோடாரி தண்ணீர்ல விழுந்ததுங்கும் போது யோர் தான் நதிங்கிறது அது வந்து கரபுரண்டு ஓடக்கூடியது ஓடக்கூடியது பாறையை உருட்டி கொண்டு போயிடும் இதுல ஒரு என்ன சொல்றது ஒரு இரும்பு அதுல விழுந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த இரும்பு அந்த இடத்துல இருக்காது நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னு காரியத்தை சொல்லிறேன் அந்த இரும்பு அங்கே இருக்காது இப்ப இங்க இப்படி எந்த இடத்துல விழுதோ அதே இடத்துல ஒரு மரத்தை வெட்டி மரத்துண்ட வெட்டி அதை போடுற வரைக்கும் அந்த இரும்பு துண்டு அங்கே இருக்க போறதே கிடையாது அது கண்டிப்பா அந்த இடம் தாண்டி போயிருக்கணும் ஆனா இது இரவல் வாங்கினதான கோடரியா இருக்கிறதுனால தேவனுடைய பிள்ளைகள் ஒருபோதும் பட்டு கடன்பட்டு இருக்கக்கூடாது என்பதற்காகவும் அங்க எலிசா என்ன பண்றது ஒரு அற்புதத்தை பண்றாரு என்ன அற்புதம் அங்க முதல் அற்புதம் தேவன் அந்த இரும்ப அதே இடத்துல அப்படியே நிலையா இருக்க செய்ற கீழே ஆழத்துல அது இருக்குது அது முதல் அற்புதம் இல்லைன்னா யோர்தா நதியில போடக்கூடிய இரும்பு அங்க அப்படி கிடைக்காது அதை அடிச்சு புரண்டு போகும் ரெண்டாவது என்ன பண்றாரு ஒரு சாதாரண ஒரு மரக்கட்டையில போடும்போது என்ன ஆகுது அது மிதக்கு எதுக்கு இந்த இடத்துல சொல்ல வரேன் இது வரைக்கும் நீங்கள் புத்தியாக யோசிக்கலை இது வரைக்கும் புத்தியா குடும்பத்தை நடத்த தெரியல இதுவரைக்கும் புத்தியாட்டி என்ன ரெண்டு நாள் வேலை இல்லைன்னா ஹாயாக இருந்து செலவு பண்ணுறது அடுத்த மூணாவது நாள் கடன் வாங்குறது அப்படி புத்தியாக இல்லை குடும்பத்தை எப்படி கொண்டு போகணும்னு தெரியல கடத்துக்கு மேலே கடன் வாங்குறீங்களா முதல்ல அவருடைய பாதத்தில் விழுங்க எந்த இரும்பை கட கடபுரண்டு போகறதக்கவாது போக விடாமல் தான் இருந்த இடத்துல இருந்து அப்படியே நிக்க செய்தாரோ அந்த தேவன் அந்த இரும்பு துண்டை எந்த இடத்துல அப்படியே நிக்க வச்சாரோ அதே போல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அப்படியே மாற்றி அவருக்கு அதிகாரம் உண்டு கடன் ஏகப்பட்டவங்களுக்கு இருக்கு முதல் காரியம் என்ன சொன்னேன் அவருக்கு பாவத்துல விழணும்னு சொன்னேன் அப்ப நீங்க உண்மையிலேயே மனம் திரும்பணும் பாவங்களை அறிக்கை பண்ணுங்க என்னடா பாவங்களை அறிக்கை பண்ண கடன் தீருமா என் வார்த்தையை சோதிச்சு பாருங்க நீங்க வணங்குற தேவன் கல்லும் கிடையாது மண்ணும் கிடையாது அவர் ஜீவன் உள்ள தேவன் இல்லாதத இருக்கிறது போல அழைக்கிறார் இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்றேன் கத்திரிக்கோள் நியாயம் வருதுன்னு சொல்றேன் தீர்க்கதரிசி இறந்து போனா தீர்க்கதரிசியினுடைய மனைவிக்கு கடன் அப்ப சொல்றாங்க என்ன சொல்றாங்க எங்களுக்கு கடன் பிடிச்சி கஷ்டப்படுறோம் என்ன சொல்லுவாரு ஏ எல்லாம் காலியான குடத்தை எல்லாம் வாங்கு வாங்கி என்ன பண்ணாரு எண்ணெய அதுல விடுன்னு எண்ணெய் எங்க இருக்கு கொஞ்சம் போல இருக்கு விட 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 வந்துட்டே இருக்கு அதுக்கு அர்த்தம் என்ன தேவனுடைய மனுஷர்கள் தேவனுடைய பிள்ளைகள் கடனாலேயா இருக்க காரியம் நீங்க உத்தமர்களா இருக்கணும் நீங்க உண்மை உள்ளவங்களா மனம் திரும்பினவங்களா இருக்கணும் அவருடைய ஒப்புக்கொடுங்க இனி எனக்கு புத்தித்தார் இனி எனக்கு ஞானம் தாரம் அவருக்கு பாத விழுந்துட்டு இந்த கடன் எல்லாம் மாற்றித்தாரன்னு சொல்லி பாருங்க என்ன செய்வார் எனக்கு தெரியாது ஆனா அவரை விசுவாசிக்கிற நான் என்ன சொல்றேன் கண்டிப்பா மாத்தி